ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரிஷபராசிக்கான வீடியோ. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மாசி மாத கிரகநிலை ஆராயத்துக்கு முன்பாக எல்லா நபர்களுக்கும் மாசி மாதம் தை மாதம்ன்றது மாதிரி பலன்கள் சொல்லிட்டு வந்துட்டீங்க சார். எங்களுக்கு வந்து எப்போ மாசி மாதம் தொடங்குது, எப்போ மாசி மாதம் முடிவடையுது அப்படின்றது எங்களுக்கு தெரிய மாட்டேன்றது. அதனால் ஆங்கில தேதிக்கு எந்த தேதியிலேருந்து எந்த தேதின்றதை கொஞ்சம் மென்ஷன் பண்ணிங்கன்னா எங்களுக்கு தெளிவாக இருக்கும் அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்காக தெளிவாக சொல்ல வரேங்க. இந்த மாசி மாத கிரகநிலையானது வருகின்ற பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி காலகட்டம் வரலும் இடைப்பட்ட காலகட்டங்கள் மாசி மாத கிரக நிலைகள் அப்படின்றீங்க. அதாவது குறிப்பாக சொல்ல வர பாருங்க, பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள் மாசி மாத கிரக நிலைகள் நடைவுகள். இந்த மார்ச் பதிமூணுலேருந்து பிப்ரவரி பதிமூணுலேருந்து மார்ச் பதிமூணுக்குள்ளார என்ன நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படின்றதான் இந்த ரிஷபராசிக்கான முழுமையான தொகுப்புகளாக இந்த வீடியோவில் கொடுக்க இருக்கேன். அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிநாதன். உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வீற்றிருக்கிறார். இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சனி பகவானோட வீட்டில் உட்காந்து அந்த சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று உட்காந்துருக்கனால இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு ஒரு வலிமை பொருந்திய ஒரு மாத காலகட்டம் தான் சொல்லணுன்றீங்க. காரணம் என்னன்னாக்கா எப்பொழுதுமே உங்க ஒரு ராசிநாதன் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் இருக்கும் காலகட்டத்தில் அந்த ராசிநாதன் வலிமை பெற்ற ஒரு ஜாதகம்ன்றீங்க. அப்போ உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் மலாவிய யோகத்தில் உட்காந்துருக்கக்கூடிய இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகவும் நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருந்துட்டு கொண்டிருக்கீங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட ராசிநாதன் வருகின்ற மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரலுமே அங்கே தான் இருக்கிறார். அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் மார்ச் மாதம் ஏழாம் தேதி வரலுங்க. அதாவது பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் ஏழாம் தேதி காலகட்டம் வரலுமே உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ கும்பராசிக்கு பயிற்சி ஆனாலும் பத்தாம் இடம் தான் வருது. எங்கே சுற்றி இருந்தாலும் இந்த மாத காலகட்டம் வரலுமே உங்கள் ராசிநாதன் மிகப்பெரிய ஒரு வலிமை பெற்றக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறதுனால மலாவிய யோகங்கள் செயல்படுறதுனால அழியா சொத்துகள், வீடு மனை வாசல் வாங்குவது, வீடு மனை வாசல் கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கு இந்த மாத காலகட்டம் ஒரு உன்னதமான ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதத்தின் தொடக்கத்தில் உங்களோட ராசிக்கு பதினோராம் ராசிக்கு பத்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று உட்காந்துருக்கார். ஒன்பது பத்தாம் அதிபதிகள் ஒரு இடத்துல சேர்ந்தாலோ பார்த்தாலோ பரிவர்த்தனையானாலோ அது தர்ம கர்ம ராஜயோகம்ன்றீங்க. அப்போ லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்திலையும் பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துலையும் ஆட்சி பலம் பெறக்கூடிய காலகட்டத்தில் தொழில் மூலியமா லாபங்களும் தொழில் அபிவிருத்திகளும் தொழில் வளர்ச்சிகளும் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் போதாதுன்னு உங்களோட ராசிக்கு ஏழாம் அதிபதி உச்சபலம் பெற்றாருங்க. அதுவும் உங்க ராசிநாதனோட சேர்ந்து உச்சபலம் பெற்று பெற்று உட்கார்ந்திருக்கார். அப்ப ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சபலம் பெறதுனாலேயே உங்களுக்கு நூற்றுக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜ் மிகப்பெரிய ஒரு வலு பெறக்கூடிய காலகட்டம் இருக்குதுங்க. அப்ப இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கணவனாக இருந்தால் மனைவியாலையும், மனைவியாக இருந்தால் கணவனாலையும் இந்த மாத காலகட்டங்கள் அதிர்ஷ்ட காத்துகள் அடிக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் அதிபதி உச்சம் பெறக்கூடிய இந்த ஒரு மாத காலகட்டத்தில் உங்களோட தொழில் வளர்ச்சிகள் அமோகமாக இருக்கும். தொழில் மேன்மைகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். குடும்ப உறவுகளில் ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். மன நிம்மதி, மன நிம்ம மன சந்தோஷத்துக்கான ஒரு காலகட்டங்கள் இருக்குதுங்க. அப்போ ஏழாம் அதிபதி உச்சம்பலம் பெறதுனால வெகு நாட்களில் எனக்கு திருமணமே ஆகலையே, திருமணம் நடக்குமா அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டம் திருமணத்துக்கான ஒரு உகந்த காலகட்டம் இந்த மாத காலகட்டம் இருக்குதுங்க. உங்களை விட பார்த்தீங்கன்னாக்கா வசதியிலையும் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் புகழ்லையும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உங்களோட ஒரு துணை துணைவியார் வந்து அமையறதுக்கான வாய்ப்புகள் வலுவாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாத காலங்களில் ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி தனக்கு ஒன்பதாம் இடத்தில் உச்சபலம் பெறதுனால பன்னிரெண்டாம் இடம் அந்நிய தேசம், அந்நிய பயணம், அயல்நாட்டை குறிக்கக்கூடியவங்க. அப்போ ஒருவேளை இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு பெறணும்னு ஆசைப்படுறீங்கனாக்கா கண்டிப்பாக இந்த மாத காலங்களில் வெளிநாட்டுக்கான முயற்சிகள் எடுத்தால் அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்குன்ற விதிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் இடம் தான் பூர்வ புண்ணியாதிபதி, புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியங்கிறாங்க. ஐந்தாம் அதிபதியும் தனக்கு ஒன்பதாம் இடத்துல, அப்போ ராசிநாதன் இரண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியும் ஒரு இடத்துல சேர்ந்திருந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட குலதெய்வ அருளானது உங்களோட வீட்டின் வாயில் கதவு தட்டக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கும். உங்களோட குலதெய்வத்துக்கு வாய்ப்பு கிடைச்சா ஒரு தடவை போயிட்டு வாங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு தேங்காய் பழம் வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னாக்கா முன்ஜென்ம பாவங்கள் நீங்கி இதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் ஒரு மிகப்பெரிய மன நிம்மதியை தரக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல் ஐந்தாம் அதிபதி தனக்கு ஒன்பதாம் இடத்துல செல்றதுனால அழியா சொத்துக்கள் வாங்குவதற்கும் பூர்வீக நிலங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் வந்துட்டு கொண்டு. அது அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு பகவான் விட்டிருக்கிறார். இது ஒரு விசேஷமான ஒன்றுன்னு சொல்லலாம். ஆ மேடம் எருதுகண்ணி நண்டு சுறா ஐந்திடத்தில் கருணாகும் ஜாதகர் பொன்மத்தியில் துயில்வார் அப்படின்றீங்க. இந்த ஐந்து இடங்கள்ல ராகுன்னு கேதுன்னு சொல்லக்கூடிய சர்பகிரகங்கள் இருந்து அந்த கிரகத்துக்கு இரண்டு பக்கமும் கிரகம் இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகமானது வலிமை பெற்ற கிரகமாக இருக்குன்றீங்க. அப்போ பஞ்சமத்தியில் துயிலக்கூடிய அளவுகளுக்கு ராகு பகவானுக்கு இரண்டு பக்கம் சனி பகவானு குரு பகவான் இருக்கிறனால பஞ்சமத்தில் துயிலக்கூடிய அளவுகளுக்கு உங்களுக்கு மன நிம்மதி, மன சந்தோஷங்கள் ஏற்படும். எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க விதிங்க. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் உங்களோட ராசி ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கனால திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அழியா சொத்துகள் ஏற்படணும், பூர்வ புண்ணிய சொத்து சுகத்தினால உங்களுக்கு ஆதாயங்கள் பெறணுன்ற விதிகளும் இருந்துட்டு இருக்கு. அதனால திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகளுக்கான வாய்ப்புகள் உண்டு. முயற்சி எடுக்கிறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்ற விதிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடத்ததிபதி அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்க. இந்த அஷ்டமாதிபதி உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கார். இது ஒரு மிகப்பெரிய விசேஷமான ஒன்றுங்க. எப்போதுமே ஒரு ஜாதகத்தில் மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்குரியவர்கள் ஒரு அந்த இடங்களை மாறி அமையக்கூடிய காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் உண்டு என்று விதிங்க. அப்போ எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் தனக்கு பன்னெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறதுனால ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு பெறக்கூடிய எந்த ஒரு மனிதர்களாக இருந்தாலும் அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்ற மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும். எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றவிதிங்க. அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே வெற்றியை தரக்கூடிய அமைப்புகளாக இருக்கும். ஏன்னா இந்த லக்னத்துக்கு முதல் தரமான பாதகாதிபதியே அந்த குரு பகவான். அவன் இன்னொரு இடத்துல மறைந்து போயிட்டா கண்ணுக்கு தெரியாத அளவுகளுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகளை கொடுத்துருவாருன்றவிதிங்க. அப்போ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் என்று உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்தை ச- குரு பகவான் பார்க்கறனால வீடு மனை வாசல், நான்காம் இடமான தாயார் உடல்நிலை, வீடு மனை வாசல், உங்களோட எண்ண அலைகளை தூண்டக்கூடிய இடங்கள், இது எல்லாமேங்க. அப்போ இந்த நேரத்தில் அழியா சொத்துக்கள் வாங்கலாம், வீடு மனை வாசலுக்கு வாங்கி கட்டலாம். தாயார் உடல்நிலை பிரச்சனை இருக்குனாக்கா அது இந்த நேரத்தில் தீர்வுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறனால இந்த நேர காலகட்டத்தில் அழியா சொத்துக்கள் ஏற்படுறது, எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுறது, சொந்த பந்தத்தினால ஒரு மன நிம்மதி, மன சந்தோஷங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் உ- உருவாகுது. அதே வேளையில பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடமானது உத்தியோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடங்க. அரசு உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்கனாக்கா இந்த மாத காலகட்டம் அரசு உத்தியோகமானது இந்த மாதம் மட்டும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளார உங்களுக்கு அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அரசு உத்தியோகம் உருவாகும். ஆறாம் இடம் சொந்த தொழிலை குறிக்கக்கூடிய இடம்ன்றனால கண்டிப்பாக இந்த நேர காலகட்டத்தில் சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்களுக்கு சொந்த தொழில் செய்தீங்கன்னா ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்குன்றீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார். எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்திலே பார்க்க இருக்கிறனால இந்த மாத காலகட்டமானது உங்களுக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் வாய்ப்புக்கான அமைப்புகள் உண்டு என்று விதிங்க. அதனால இந்த மாத காலங்களில் எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த நாட்களில் இங்கே தமிழகத்திலலாம் இந்த லாட்டரின்றது தடைபட்டுள்ளது. வெளிநாடுகளில் சிங்கப்பூர், மலேசியா, யூஎஸ்ல, யூகேல இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு அந்த லாட்டரின்றது எடுக்கக்கூடிய பழக்கங்களாக இருந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஏதாவது ஒரு நபர்களுக்கு யாராவது வாய்ப்புகள் இருந்தால் இந்த நேர காலகட்டத்தில் லாட்டரி யோகம் இந்த ஒரு மாத காலகட்டத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு லாட்டரி யோகம் இருக்குது அப்படின்றதுனால எல்லாருமே லாட்டரி எடுங்கன்னு நான் சொல்ல வரல. கண்டிப்பாக இதுக்கும் உங்களோட சுய ஜாதகத்தும் பொருத்தம் இருந்தால் மட்டும்தான் ஒத்து வரும். அதனால நீங்கள் உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை அலைய இப்போ செக் பண்ணி பார்த்துக்கணுங்க. இப்போ ரெண்டு எட்டாம் அதிபதிகள் இன்னைக்கு எப்படி தொடர்பு பெறாங்களோ அதே போல் உங்களோட சுய ஜாதகத்திலும் ரெண்டு எட்டாம் அதிபதி தசைகளும் புத்திகளும் நடைபெற்றிருந்தனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த லாட்டரி யோகம் கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்டுன்னு சொல்லலாம். அதனால உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்து தான் செய்யணும். ஏனோ தானோன்னு எடுக்கிறேன்ற மாதிரி செலவு கொஞ்சம் பணம் தானே எடுத்து ஏமாந்துடக்கூடாது. ஏன்னா கோடான கோடி ப- நபர்கள் இந்த ரிஷபராசியில் இருக்கும். எல்லா விதிகளுக்கும் இது ஒத்து வருமா? இது கோச்சார ரீதியான கிரக நிலைன்றது ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான். உங்களோட சுய ஜாதகம் தான் மீதமுள்ள அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ். அதனால நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே நூற்றுக்கு நூறு உங்கள் ஜாதகத்தில் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது. முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களோட சுய ஜாதகத்தை மட்டும் தெளிவாக செக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அதில் வலுவு இருந்ததுனாக்கா இது நூற்றுக்கு நூறு செயல்படும். அதனால உங்களோட சுய ஜாதகத்தை மட்டும் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி நேர்ந்த ஒரு காலகட்டமாக இருந்துட்டு கொண்டு இருப்பீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சிறப்பாகவே இருப்பீங்க. ஆயுள் தீர்க்கமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.